ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் பொண்ணு. இப்போ பாட்டு பாடுவாங்க, அந்த பாட்டை கேளுங்க. நீ பாடு தங்கம்.
ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உம்மை சுத்தி, பாட வந்தோம் உம்மை பற்றி, பிறந்ததம்மா நல்ல புத்தி, மெழுகு ஒளியால் பார்த்தேன் அம்மா உன் முகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. Antony கோவிலிலே தொடங்கிட்டோம் பயணத்தை, முழுசா செலுத்திட்டோம் அம்மா மேல கவனத்தை. செஞ்ச பாவம் உறுத்துது என்னுடைய மனசுல, மண்டிட்டு அழுவணும் அம்மாவோட மடியில. அங்க வந்துட்டோம் வந்துட்டோம் நெருங்கி வந்துட்டோம், அந்த நாகப்பட்டினம் கடந்து வந்துட்டோம். வந்துட்டோம் வந்துட்டோம் நெருங்கி வந்துட்டோம், நாகப்பட்டினம் கடந்து வந்துட்டோம். கடலோரம் வெள்ள கோபுரம், அதை பார்த்த உடனே ஆனந்தத்தில் அழுகத்தான் வரும்.
அவ்வளோதானா?
இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா பாட்டு பாடிட்டாங்க. அந்த கானா பாட்டு அந்த பாடினவரே தோற்று போயிடுவார் போல். என் பொண்ணு அவ்வளோ அழகாக பாடிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.